புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவண்ண ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவல் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஓ டேய், இது என்னடா இது?
புய்
இது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஐயோ, ஏய் புஷ்பம்.
புய்பம்
ஓ ஏய் புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்
ஓ பூ.
புய் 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 புய்.
இது உய்யா?